இஸ்லாமிய வாழ்க்கையிலே மிக அழகான நம்முடைய இஸ்லாம மெருகேற்றக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம எழுப்புறோம். அமல் செய்யணும், நன்மைகளில் ஆர்வம் காட்டணும், மறுமையின் காரியங்களில் நாம் முந்தணும், அதற்கு தாமதம் இல்லாமல் அதை செய்வதற்கு முயற்சி செய்யணும். இது எல்லாம் ஒரு பக்கம்னாலும், இன்னொரு பக்கம் இஸ்லாமிய கல்வி, இல்ம், அமல், செயல், இந்த விஷயங்களில் நம்முடைய படித்தரம், நம்முடைய லெவல், அதே மாதிரி வலு, நம்ம எவ்வளோ அதில் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு முக்கியமான அஸ்திவாரம், ஒரு பேஸ்மெண்ட் இருக்குது, ஒரு ஃபண்டமெண்டலான விஷயம் இருக்குது, ஃபவுண்டேஷன் இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டால், தேவையில்லாத விஷயங்களை விட்டு விலகி இருக்கிறது. தேவையில்லாத பேச்சுக்கள், தேவையில்லாத செயல்பாடுகள், நமக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்கள், இதை விட்டு விலகி இருப்பது மிக முக்கியமான ஒரு அஸ்திவாரம். இதைத்தான் இஸ்லாமிய பண்புகளில் மிக அழகான ஒரு பண்பு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் திர்மிதியில 2317வது ஹதீஸ். மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ தர்குஹு மா லா யஅனீஹி. ஒரு மனிதர் தனக்கு தேவையில்லாத விஷயங்களை விட்டு விடுவது அழகிய முறையில் இஸ்லாமை பின்பற்றுவதில் ஒரு அம்சமாகும். ஒருத்தர் இஸ்லாமை ஃபாலோ பண்றாரு அப்படின்னா அவர்கிட்ட இருக்கிற அழகு என்னன்னு கேட்டா, முதல்ல அவர் தேவையில்லாத விஷயங்களை விட்டுறது, குவைட் பண்றது, அதை புறக்கணிப்பது. இது எனக்கு தேவையில்லாது, இதுல என்னுடைய பொறுப்புன்னு ஒன்று இல்லை, இதுல எனக்கு அல்லாஹ்வோட நாளைக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒன்றுமே இல்லை. இன்னும் சொல்ல போனால் இது என்னுடைய நேரத்தை வீணடிக்கும், என்னுடைய அமல்களை வீணடிக்கும், என்னுடைய இபாதத்துகளை வீணடிக்கும், என்னுடைய சிந்தனையை வீணடிக்கும், என்னை திசை திருப்பி விடும், டைவர்ட் பண்ணிவிடும் அப்படிங்கிற ஒரு அறிவு இருக்குல்ல, அது ஒரு இஸ்லாமிய அறிவு. அந்த இஸ்லாமிய அறிவை இஸ்லாமிய வழிகாட்டலுக்கு உட்பட்டு, உலமாக்களுடைய அறிவுரைக்கு உட்பட்டு ஒருத்தர் பிரிச்சு அறிஞ்சு அதை உணரணும், அதை அடையாளம் கண்டு கொள்ளணும், எது எது தனக்கு தேவையில்லாதது அப்படின்னு.